ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை வெளியிட்டார். பெண்களின் சமத்துவத்தை நிலைநிறுத்த சுயமரியாதை பெண்கள் மாநாட்டை தொடர்ந்து நடத்தி தூய தொண்டாற்றினார். மக்களை பெறும் பெண்களின் நிலை பலகீனமாகவே இருக்கும். ஆகவே அதை தடுத்து நிறுத்த பெண்களை ஆணுக்கு சரிசமமாக ஆக்குவதற்காக குழாய் குழந்தை சிந்தனையை 1927 உலக மருத்துவர்கள் தோன்றாத காலத்தில் வெளியிட்டார். அதாவது கருப்பையை அகற்ற வேண்டும் எல்லாம் சொன்னார். பெண்களின் நிலை பற்றி பெரியார் நிறைய நிறையவே எழுதினார். தொடர்ந்து தொய்வற்ற பரப்புரையால் பெண்களிடையே விழிப்புணர்வு தோன்றியது. பற்பல மகளிர் பெரியாரை பின்பற்றி மகளிர் நலனுக்காக உழைத்திட முன்வந்தனர். பெரியார் எனும் சிறப்பு பட்டத்தை ஒரு மகளிர் மாநாட்டில் ஈவேரா அவர்களுக்கு வழங்கினார்கள். சுயமரியாதை மாநாடுகளில் பெண்களின் சமத்துவத்திற்காக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. குழந்தை மணம் தவிர்ப்பது, விதவை திருமணம் நடத்துவது, தேவதாசி முறை ஒழிப்பு போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சுயமரியாதை இயக்கத்தால் பொட்டுக்கட்டு வழக்கத்தை எதிர்த்து போர் முழக்கம் ஒலித்தது. பெரியாரை பின்பற்றிய மூவலூர் மூதாட்டி ராமாமிர்தம் அம்மையார், முத்துலட்சுமி ரெட்டி போன்றோர் பல இடங்களில் போர்க்குரல்கள் எழுப்பினர். பெரியாரின் ஆதரவை பெற்ற நீதி கட்சி தேவதாசி ஒழிப்பு சட்டம், பெண்களுக்கு வாக்குரிமை சட்டம் ஆகியவற்றை கொண்டு வந்து வேதங்களால் வீழ்த்தப்பட்ட பெண் உலகுக்கு விடியலை காட்டி தன் நெஞ்சுரத்தை வெளிப்படுத்தியது. மூட நம்பிக்கைகளை மூழ்கடித்து மகளிர் உள்ளத்தில் மாற்றங்கள் தோன்ற மாசற்று பணியாற்றிய வீராங்கனை அன்னை மணியம்மையாரையும் அவர் எளிதில் மறக்க முடியாது. அண்ணாவின் படைப்புகள் பெண்கள். அண்ணாவின் படைப்புகள் மனதை அள்ளுவதாக அமைந்திருந்தது. பெண்களின் நிலை பற்றி நெஞ்சக்கவலையோடு அண்ணா பல்வேறு படைப்புகளை படிப்பவர்கள் உள்ளம் பெண்களிடம் பரிவும் பாசம் காட்டுகின்ற வகையில் சிறந்திருந்தது. பார்வதி பிஏ எனும் படைப்பு பெண் கல்வியால் ஏற்படும் மன உறுதியை மாற்றத்தை படம் பிடித்தது. வேலைக்காரியில் ஏழையாய் பிறந்த ஆண் பெண் பணம் படைத்த ஆண் பெண்ணிடையே காதலை புகுத்தி சமத்துவ நிலைகளை வெளிப்படுத்தினார். பணக்கார வாலிபனால் ஏமாற்றப்பட்ட ஒரு குழந்தை, கை குழந்தையோடு தவித்த ஒரு பெண்ணுக்கு அவளின் தாயே தாலி ஒன்றை கட்டி அவளை ஊருக்கு திருமணமானவன் என்று தாய்மொழி காட்டி எனும் படத்தில் போற்றினார். இந்த சிறுகதை மிக அற்புதமான ஒரு சிறுகதை. எழுத்துலகில் ஒரு புதுமையானது. காரணம், இது சொல்லாது என்ற தலைப்பு, எந்த பாத்திரமும் பேசாது. அவ்வளோ ஒரு அருமையான சிறுகதை அண்ணாவுடைய சிறுகதை.
நேரம் ஆயிடுச்சு.
சல்லாப வெறி கொண்ட ஒரு சமீந்தாரிடம் சலனத்தால் ஏமாந்த பெண்ணின் வேதனையை காட்டி நெஞ்சுரம் கொண்டு பெண்கள் நிமிர்ந்து நடைபோடச் சொன்னார் ஒரே இரவில் எழுதிய ஓரிரவு எனும் படத்தில் அண்ணா. மற்றும் பல்வேறு படைப்புகளில் பாதிக்கப்பட்ட பெண்களின் உரிமை வளர்ச்சிக்கு வாதாடி வஞ்சியர் வாழ்வில் பாசமிகு சூழலை உருவாக்க பாடுபட்டார் அண்ணா அவர்கள். கலைஞரின் படைப்புகள் சாதனைகள். புகழ்பெற்ற பராசக்தியில் ஒரு இடர்பாடான சூழலை ஏமாந்த அந்த இளைஞன் தன் தங்கை கல்யாணியின் நிலை கண்டு தவறு செய்ய தோண்டப்படுகிறான். ஆனால் அவனை திருத்தி சமூக பொறுப்புகளை உணர்த்தி சிதைந்த திசை மாறி அவனது குடும்பத்தையும் விமலா என்ற பெண் ஒன்று சேர்த்ததாக காட்டி நம்மை களிப்படைய வைத்தார். மனோகராவில் தாய்மை சிறப்புள்ள பத்மாவதி எனும் பெண்ணை படைத்து விலங்குகளால் பிணைக்கப்பட்ட தன் மகனுக்கு வீர சொற்களால் உணர்ச்சி ஊட்டி விலங்குகளை உடைத்தெறியும் வலிமையை கொடுத்தார் கலைஞர் அவர்கள். திரும்பிப்பார் என்னும் படைப்பில் அழகிய பெண்களை மலர்களை கசி பிழிவது போல அலங்கோலப்படுத்திய ஒரு கேடுகட்ட கேள் மகனை அவரது சகோதரியே, உனக்கு பெண்தானடா வேண்டும், இதோ நான் என்னை எடுத்துக்கொள்றா இழிந்தவனே என்று கேட்டு அந்த அயோக்கியனை திறந்தரச் செய்தார். தமது திரைப்படங்களிலும் பல்வேறு படைப்புகளிலும் பெண்ணை பெருமைப்படுத்திய கலைஞர் அவர்கள் தன் ஆட்சி காலத்தில் பற்பல சட்டங்களை இயற்றி பெண்குலத்தின் உயர்வுக்கு பெரும் பணியாற்றினார். காவல் நிலையங்களில் பல்வேறு கற்பழிப்பு நிகழ்வுகளை தடுக்க மகளிர் காவல் நிலையங்களை முதன் முதலில் உருவாக்கினார். பெண்களின் துயர் நீக்கும் பொறுப்பு பெண்களுக்கு உரித்தாக்கினார். பெண்களின் பேர்காலத்திற்கு முன்பும் பின்னும் தாயும் சேயும் நலமுறு வகையில் உதவித்தொகை வழங்கி மகளிர் இனத்தை மகிழ்வித்தார். உள்ளாட்சித் துறையில் 33 விழுக்காடு இடஒதுக்கீடு, 8வது 10வது 12வது வரை படித்த பெண்களுக்கு திருமண உதவித்தொகை வழங்கி வாழ்வில் இருள் சூழாமல் ஒளியேற்றினார். சொத்தில் பெண்களுக்கு சம உரிமை தந்து 1989 சட்டம் இயற்றினார். 1929 அதாவது ஐநா மன்றத்தின் தீர்மானத்திற்கு முன்பே சுயமரியாதை இயக்கத்தின் செங்கல்பட்டு தீர்மானம் இது என்று தனது மனத்தித்திப்பை வெளிப்படுத்தினார் கலைஞர். ஒரு முறை கலைஞர் அவர்கள் ஒரு கவிதையை படித்துவிட்டு இப்படி எழுதினார். உதவி என்ற சொல்லுக்கு கூட பொட்டிலே என்று வரைந்தினான் ஒரு இளங்கவிஞன். கைம்பெண் என்று தமிழில் எழுதிப்பார் தம்பி, 1க்கு 2 பொட்டு கிடைக்கும் என்றார். தற்கால உலகில் Tamil Chemmozhi என்பதற்கு பெண்ணியத்தை பெருமைப்படுத்தும் கலைஞரின் இந்த கருத்தே போதுமானது. பல்துறை தகவல்கள். மனித குலத்தில் ஆதி நாட்களில் பெண்களே இல்லத்தலைமை பொறுப்புகளில் இருந்தார்கள் என்று கார்ல் மார்க்ஸ் கூறுவதாக கார்ல் மார்க்ஸை ஆய்வு செய்யும் நூல்கள் கூறுகின்றன. பல்வேறு படையெடுப்புகளால் விளைந்த பால்நிலை சூழல்களில் பெண்களே பெரிதும் பலியானார்கள். பழைய காலத்தில் மட்டுமல்ல, நவீன கால போர் வீரர்கள் தங்கும் கண்டோன்மெண்ட் பகுதியில் கூட தந்தைகளற்ற அனாதை பிள்ளைகளை அதிகம் காணலாம். அறிவியல் ஆய்வுகளிலும் நிகழ்வுகளிலும் பெண்களின் ஈடுபாட்டிற்கு எடுத்துக்காட்டாக மேடம் கியூரி, வாலண்டினா தெரஸ்கோவா ஆகியோரை குறிப்பிடலாம். அதுபோல அரசியல், எழுத்து, கலை, அறிவியலில் வளர்ந்த மருத்துவம், பொறியியல், விளையாட்டுத் துறைகளில் புகழ்நிலை மேவிய புத்துலக தாரைகளில் பட்டியல் மிக நீண்டு வருவதை காணலாம். பாவேந்தரின் கவிதைகள். பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகளில் பெண்ணின் சிறப்புகளை ஒரு சிறந்த காவியமாகவே படைத்திருக்கிறார். அதிகாலை இறந்து இரவு வரை தன் குடும்பத்து உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஒரு பெண் ஆற்றுகின்ற பணிகளை பட்டியலிட்டு அந்த பெண்ணை குடும்ப விளக்கு என்றார். அந்த குடும்ப விளக்கின் உதய நிலையை மிக அழகுபட அதே நேரம் பாசம் இழைந்தோடும் பாவத்தோடும் நம்மிடையே பதிவு செய்கிறார். கொஞ்சம் ஐயா, கொஞ்சம் ஐயா, போதும்.
காதலித்து கருத்தொருமித்து வாழ்ந்த அந்த இருவரின் வாழ்வில் இறுதி நாளில் வழிந்தோடும் அன்பு பெருக்கை காட்டுகிறார். ஏறத்தாழ 100 வயதை தொடும் அந்த கிழவர் இருமுகிறார். அவருடன் வாழ்ந்த அந்த பெருமாட்டி அதை கேட்டு தவழ்ந்து தவழ்ந்து அருகே வந்து அமர்ந்து பார்ப்பதை பாவேந்தர் பாடுகிறார். அதன் அழகை பார்ப்போம். காற்றில் சருகு போல் தவழ்ந்து வந்தார். அருகருகே இருவர் செயல்தான் இல்லை, இருப்பினும் இவள் இருப்பதொன்றே எனக்கு இன்பம் என்றார். பெண் கல்வியை இப்படி கூறினார். தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னால் உன் அன்னை, மலைவாழை அல்லவோ கல்வி, வாயார அள்ளி உண்ணுவாய் என் புதல்வி என்றார். கருத்தில் கொண்டு குறிப்பாக மகப்பேறு நிலையை கருதி பரம்பரை சொத்தில் ஆண்களை விட பெண்களுக்கு 10 விழுக்காடு அதிகம் தர வேண்டும். பாலியல் உணர்வு பெண்ணுக்கு அதிகம் என்பதால் விபச்சார வழக்கில் அவளை விடுவித்துவிட வேண்டும். பெண்ணுரிமை என்பது மதத்திற்கு மதம், நாட்டுக்கு நாடு வேறுபடாமல் உலகம் முழுவதும் ஒரே மாதிரியாக அமைந்திட எல்லா நாடுகளும் சட்டம் இயற்றுவது அவசியமாகும். பெண்ணுரிமையை பேணாது பெண்ணுரிமையை பறிக்கின்ற நாடுகள் மீது மற்ற நாடுகள் படையெடுத்து பணிய வைக்கின்ற நிலை தோன்றுவது நலமாகும். மனித குலம் தலைத்திட பெண்ணும் அவளது உரிமைகளும் காக்கப்பட வேண்டியது உலக நாடுகளின் கடமையாகும். பெண்ணிய சிறப்பை பேசுவோம், பேணுவோம். நன்றி, வணக்கம்.
கண்ணன் அவர்கள் பேசியதை விட சங்கீதா தான் நிறைய பேசியதாக தோன்றுகிறது. கண்ணனுக்குள்ளே இருந்து சங்கீதா பேசினாள். புராணத்தில் ஒரு மாதிரி ஆரம்பிச்சார், இதிகாசத்தில் ஒரு மாதிரி ஆரம்பித்து கடைசியில் பாரதிதாசன் வரை மிக அருமையான செய்திகள், நிறைய செய்திகளை சொன்னார். உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்காதுன்னு நினைக்கிறேன். கேள்வி கேட்கறதுக்கு ஒன்றும் இருக்காது, ஏன்னா தெளிவாக எல்லாம் சொல்லிட்டார், செய்திகளை எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதில் கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதாவது கேட்கணும்னு நினைச்சா சந்தேகங்கள் இருந்தால் அவர் கேள்வி கேட்கிறாங்க, சந்தேகங்களை கேளுங்க.
பெண்ணியத்துக்கான ஒரு அருமையான கட்டுரை, அதுல குறையில பராசக்தியை பற்றி ஒன்று சொன்னாரு.
மறுபடியும் சொல்ல சொல்லவா?
வேண்டாம், பராசக்தியோட இல்ல இல்ல, பராசக்தி முழுமையாக மறுபடியும், பராசக்தியை மறுபடியும் முழுமையாக நீங்க தயவு செய்து நீங்க பாருங்க.
இல்ல, மைய கருத்து சொல்லுகிறார். இல்ல இல்ல, நீங்க சொல்றது சரிதான்.
இல்ல, கலைஞருடைய ஒப்பற்ற
அவர் சொல்றது அவர் திரும்பி பாரத்தான் சொல்றாரு.
பராசக்தி இல்ல, பராசக்தி வந்து கதாநாயகன் தவறே செய்ய மாட்டார்.
பராசக்திங்கிறது இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டுடைய நிலைமையையும்
கதாநாயகன் தங்கைக்காகவே சுத்திக்கிட்டு இருக்காரு.
மைய கருத்து அவர் சொல்ற கருத்து.
விமலா அந்த கதாநாயகனை திருப்பி தான்
இல்ல இல்ல, அது அது
இல்ல இல்ல,
இருக்கிறாங்க. அந்த
அவங்க பெரிய இல்ல இல்ல, அவர் மைய கருத்து சொல்றாரு.
பராசக்தியை மறுபடியும் பாருங்கள், பராசக்தியை மறுபடியும் திரும்ப பாருங்கள்.
இல்ல
கலைஞரை தவறாக கலைஞருடைய கதைவசனத்தில் ஒரு சிறந்த படம். அந்த காலத்திலே பத்திரிகைகள் கூட இங்கே நிருபர் வந்திருக்கிறார்,
இல்ல, இதுல ஒன்றும் விவாதத்துக்கே இடம் இல்லை நீங்க சொல்றது.
பராசக்தியை பரபிரமம் என்று தவறாக எழுதிய பத்திரிகைகள் உண்டு, அதற்கு தடை போட்டதெல்லாம் உண்டு.
அது சரி, அதெல்லாம் அது பழைய கதை.
ஒரே ஒரு காரணம், தமிழ்நாட்டிலே விதவைகள் எவ்வளவு கொடுமைப்படுத்தப்படுகிறார் என்பதற்கு எடுத்துக்காட்டு ஒரு பராசக்தி.
சரி, அது ரைட்.
அதான் வேற ஒன்று.
அந்த அளவுல இப்ப அது செய்திகளை சொன்னார், அதை விட ஒன்றும் ஐயம் இல்லை உங்களுக்கு.
அருமையான கட்டுரை. ஒன்றும் இல்லை, இல்லை இல்லை, பெண்ணியத்திற்கு சரியான கட்டுரை இல்லைன்னு சொல்ல.
சரி, மிக அருமையாக கட்டுரை வைத்தார்கள்.
இன்னொன்னு.